வரல, அவன் இது இறங்கினா வீட்டுக்கு போயிட்டான். ஆனால் சன் மீட்டிங் எதுவும் இருக்கு.
சரி, லைவ் ஓகே, லைவ் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அங்கே போட்டுங்க வாமா.
எங்க வந்துட்டு இருக்க? சரி, கேட்ட காலமே கேட்டேன். சரி, ஓகே.
அப்படின்னு தான் தெரியும்.
நீங்க போங்க, நீங்க போங்க.
சரி போட்டுக்க.
அக்கா இல்லை, கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
கையில் எடுத்துக்கோங்க.
அதான் நான் சொன்னேன், கையில எடுத்தாதான் கரெக்டா.
கையில்
மேடம் வாங்க.
லைவை கட் பண்ணிடுங்க.
ஏன்
கட் பண்ணி ஃபர்ஸ்ட்லேருந்து போட்டுருவோம்.
ஓட்டோம் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கோம்.
ஓ சரி.
பொதுவா மாஸ்டர் ரெண்டு வார்த்தை பேசுறது
தலைவரே வாங்க தலைவரே.
ஆ
ஆஹா, பின்னாடி கொண்டு போங்க,
நமக்கு சத்தா
வெளிச்சம் கரெக்டாக இருக்கும். தலைவர் அப்படி போங்க.
எங்க போகிறோம்?
மாஸ்டர் ஃபர்ஸ்ட் அவர் க்ளோஸ் வச்சு ரெண்டு வார்த்தை பேசுங்க பேசுங்க பேசிட்டே இருக்கேன்.
சும்மா க்ளோஸ்அப் வச்சுக்க. அப்படியே வாங்க, சேர்ந்து வாங்க தம்பி, வாங்க.
எல்லாருமே இங்க ஓகேவா?
இன்னும் பக்கத்தில் வாங்க. ஆ ஆ ஓகே தலைவர், இந்த கேப்பு. ஆ ஆ சொல்லுங்கள்.
வணக்கம். சென்னை கூத்துப்பட்டறையின் சார்பாக நம்ம கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக நம்மளுடைய கூத்துப்பட்டறையோட யூடியூப் சேனல் நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே நடக்கக்கூடிய லைவான வீடியோ, லைவான பயிற்சி, மற்றபடி ஷூட்டிங் ஸ்பாட்டு, சினிமா சம்மந்தமான எந்த நிகழ்வு இருந்தாலும் இந்த சேனலில் போட்டுக்கிருந்தோம். அதை நாங்கள் யாருக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஆனாலும் ரசிக பெருமக்கள் யூடியூப்ல எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, நீங்கள் ஷேர் பண்ணி இதுவரை இன்னைக்கு பத்தாயிரம் கே வந்து விட்டது. இது எனக்கு பெரிய மாபெரும் வெற்றி. அந்த பத்தாயிரம் கேக்கு முக்கிய காரணமாக இருந்த சினிமதியும் இதுக்கு முக்கிய உழைப்பு இந்த ஒரு ஐநூற்றி எழுபது வீடியோ வந்து மொத்தம் இருக்கு இவங்களுடைய உழைப்பு தான். அவங்க உழைச்சாலும் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற வகையில் கரெக்டாக எடிட் பண்ணி உங்களை ரசிக்கிற வகையில் இருந்தது. நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் எங்களுடைய சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மகிழ்ச்சி, வணக்கம்.
Okay sir. Close close.
Okay okay, நல்லா வெட்டி அப்படியே கொடுங்க. வெட்டி கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்க. வெட்டி வெட்டி எல்லாத்துக்கும் கொடுங்க.
போடா. அங்க பாரு.
வாய மூடு. ஓகே.
ஓகே.
Okay okay okay.
அதே மாதிரி கட் பண்ண வேண்டாம். கட் பண்ணிட்டீங்களா?
கட் பண்ணல.
ஓகே. நெக்ஸ்ட் என்னென்ன அப்டேட் இருக்குன்னு சொல்லிடுங்க இதுலயே. ஆ.
பயிற்சி எடுக்கணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
டைரக்டர்ஸ் லைவ் மீட் பண்ண
இது வரைக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க. இதுக்கடுத்து இன்னும் வந்து புதிய புதிய ப பயிற்சிகளும் அதுபோக சினிமா சம்பந்தமான இயக்குநர்கள் சந்திப்பு, நடிகர்கள் சந்திப்பு, அவங்களோட பேசக்கூடிய உரையாடல்கள்லாம் இனிமேல் நம்முடைய சேனலில் போடுவோம். இப்போ வரைக்கும் கொடுத்த ஆதரவு இனிமேலும் கொடுங்க. உங்களுக்கு தேவையான நடிகர்களுக்கு தேவையான சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். அதுக்கான வீடியோக்களும் பதிவு பண்ணுவோம். அதுக்கான நடிப்பு பயிற்சியும் நம்மளுடைய யூடியூப் சேனல்லே போடுவோம். நீ சப்ஸ்கிரைபராக இருக்க நீங்கள் தான் உங்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை செய்ய தயாராக இருக்கோம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
மாஸ்டர் நம்பர் அதிலே இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கூட பேசுங்க. எந்த டைமாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. Okay, thank you.
ஒருத்தர் யாரோ கூப்பிட்டீங்க, அவர் மட்டும் வெளியே நிற்கிறாருங்க. அவ்வளோ இருந்தா.
அவ்வளோதான், கட் பண்ணிக்கலாம்.
எப்படி பண்றதுன்னு கேட்குறாங்க.